நாட்டில் உள்ள தெய்வமெல்லாம் நடந்து வந்து முன்னின்று கேட்ட வரம் தந்து என்னை கௌரவிக்க வேணும் சாமி. காளியத்தா கோபத்தில் இவன் கால நேற்று தொட்டுட்டான். பாட்டேறி இவன் தோள தொட்டு கையால கர விட்டுட்டான். குட்டி தாத்தா மாடன் சங்கிலி பரும்ப கெட்டியா கழுத்த புடிச்சிட்டான்.
என்னடா நினைச்சிருக்கீங்க? பைத்தியக்காரன் நினைச்சிருக்கா நீங்க? ஏண்டா நீ பாட்டு வேப்பறையால அடிக்க, அவன் உடுக்கப்பட்டு உடைக்கிறான், நான் இங்க துடிக்கிறேன். என்னடா நினைச்சிருக்கீங்க? பூசாரி பூசாரி உலகா பையல.
ஒத்துக்க மாட்டாங்களா?
ஏண்டா என்னடா நினைச்சிருக்கீங்க?
இது போய்க்கிட்டு இதை விடப்படாதுடா. டேய், தலைகீழா தூக்குங்கடா. தூக்கு. அந்த எந்த ஊராணி?
கிருஷ்ணாபள்ளி.
ஆஹா, அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கியா? இந்த பூசாரியை யாருன்னு நினைச்சுக்கிட்ட? கோழிக்கறி சமைச்சு வைக்கிற ஓடுறியா?
அட மட பூசாரி, கையையும் காலையும் கட்டி போட்டுட்டு ஓடுறாங்கிறியே, எப்படா முடியும்? அவுத்து விடு, அப்புறம் பாரு.
அவுத்து விடுங்கடா. என்ன எப்படின்னு அண்ணன் மூலத்தெரு முனியாண்டி, முத்தாளு ராவுத்த, பாவாடராய, சங்கிலி கருப்ப இவங்க நம்ம கிட்ட சத்தியம் கிணத்தம் போடும் போது இந்த குட்டி பிசாசு நம்ம கிட்ட என்னென்ன செய்யும்?
ஒண்ணும் செய்யாது.
முடிஞ்சாடா?
ஏய் மோகன், உன்னால சித்திர போட்டாங்க.
இனிமே இந்த பக்கம் திரும்பி பாப்பியாடா?
நான் ஏன்பா திரும்புறேன்?
ஓடுறியா?
சொல்லு, நான் ஓடுறேன்.
இந்த கற்பூரத்தை வாயில போட்டு போடா.
இதான கடைசி?
கடைசிதான்.
சத்தியமா?
சத்தியமா.
நீ எது வேணா கூட்டு. யோ, என்ன முறைக்கா சோமாரி கோட்டையா? போயா போடா. யோ கோட்டையா, பை தானே பையா? எங்க இந்த சுண்டா குழம்பு? ஊத்து.
ஏய்யா இந்த வீட்டுல துண்டுற பார்த்து என்னத்துக்கு அழுதாங்க?
அதுவா, இவ்வளவு குறைச்சி திங்கிறீங்களே, என்ன வியாதியோ என்னமோ அப்படின்னு.
அதுவா, வேலைக்குள்ள ஒண்ணும் கிடையாது, அதனால தான் பசிக்கவே இல்லை. வேலை குட்டினா சும்மா பூந்து விளையாடுவேன்.
டாக்டர் பாத்தீங்களா, பைத்தியக்காரங்களுக்கு பசி எடுக்காதுன்னு சொல்லுவாங்களே, இவர் இப்படி திங்கிறாரே.
இது ஒரு தினுசான பைத்தியம்மா.
என்ன சொல்றேன்?
ம்
சும்மா புடிச்சா போய்க்கிட்டே இருக்கும்.
சரி, இப்படியே நீங்க விளையாடிட்டு இருங்க, நானும் போய் சாப்பிட்டு வந்துடுறோம்.
சத்தம் போ. பல நாள் ஒரு பலதாகலும் ரிக்ஷா இருக்க வேண்டும், கடைத்தர ஜென்மம் கடைத்தர.
டேய் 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 சேகர், கழுத என்னடா ரிக்ஷா இழுக்கிற?
யார் அவன்? என்னடா என்னடா அடா படாங்கிற?
டேய் கோச்சுக்காத, இத்தனை நாளா நான் ரொம்ப பிஸியா இருந்தேன், அதனால தான் உன்னை பார்க்க முடியல. ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வா.
நீ பாக்கல எனக்குடா குறைச்சல்.
கழுத வாடா.
என்னடா அடா படாங்கிற? ஏண்டா டேய் சோமாரி, சோர் போடுறவங்க என்னன்னு தெரியுமா கூப்பிடுறான்? மாப்பிள்ளைங்கிறான்டா, சும்மா மாப்பிள்ளைங்கிறான் தெரியுமா? டேய் தண்டார்பட்டு போயிருக்கியா? கணபதிட்டு கேளு, பேட்டையில ஆத்துறோம் தெரியுமா? டேய் என்னடா அடா நான் கூப்பிடுறேன், மூஞ்சில என் கையா வைக்கும்.
கோச்சாதீங்க சார், சார் கோச்சாதீங்க சார். ரெண்டு மூணு நாளா இவருக்கு மூளையே பிறண்டு இருக்கு. பைத்தியம் சார், பைத்தியம்.
பைத்தியம் அவன்? பைத்தியம். பிரதர் பிரதர், அவன் அறியாதவன் ஏன் அடிச்சிட்டேன். தயா பிரதர், மன்னிச்சுக்காயா, மன்னிச்சுக்கப்பா.
என்னங்க சார் இது? ரெண்டு நிமிஷம் உங்களை தனியா விட்டுட்டு போனா இப்படியா செய்யறது? சரி சரி வாங்க போலாம்.
இல்ல என் பைத்தியம் தெரியாது, அவன் அடாப்டான்னு கூப்பிட்டேன், அதான் அடிச்சிட்டேன்.
உங்களுக்கு புண்ணியமா போகுது, நீங்க வாங்க.
பிரதர் மன்னிச்சுக்கா பிரதர். எசமா கும்பிடுறேன்
சார், கொலையாளியை புடிச்சிட்டு வந்துட்டேன் சார்.
ஓ மோகன் சாமி. எசமா என் பொண்டாட்டி சத்தியமா சொல்றேன், நான் மோகன் இல்ல சாமி, நான் தேசக்கார மோக சாமி. என்னை விட்டுருங்க சாமி, நான் கொலைகளை ஒண்ணு செய்ய மாட்டேன்.
இந்த ஆளை கூட லாக்கப்ல போடு. Yes sir.
புரியா? நான் போவேன் தெரியும்.
சார் என்னப்பா அது? கொலைகார மோகனை புடிச்சிட்டு வந்தாச்சு. என்னப்பா அது ஒரே கன்ஃபியூஷனா போச்சு. என்ன சார்? ஏற்கனவே சதாசிவம் பிள்ளை மகான் ஒருத்தன் உள்ள இருக்கான், நீங்க வேற ரெண்டு பேரை கொண்டாந்துருக்கீங்க. சரி சரி, உள்ள கொண்டு போய் லாக்கப்ல போடு. Yes sir.
டா பரம்பா போட கைது.
அரே என்ன இது அதிசயமாக்கிது? யோ, நீ என்ன மாதிரி கிரியே? நீ கொலை பண்ணதுக்கு தானே நான் தூக்க சாகணும்? ஏண்டா சோமாரி டேய். சரி அப்பா, நீ கொஞ்சம் சும்மா இருப்பா. நான் ஏற்கனவே நொந்து போயிருக்கேன். நீ வேற ஏதாவது பேசுனீன்னா நான் இங்கே தூக்கு போட்டு செத்துருவேன். டேய் மோகா, டேய் பேசாட, நீ பல்லுக்கு உடச்சிடுவ வெளியே வந்தா. கம்னுடா, கொலை பண்ணிட்டு வர பேசுறியாடா நீ? கைத கைத.
ஹலோ, ஓ இன்ஸ்பெக்டர் சாரா? என்ன சார் சமாச்சாரம்? ரெண்டு மோகனா? ஐயோ ஐயோ, ஒரே மாதிரி இருக்காங்களா? ஆ சரி, இதோ வந்துட்டேன் இதோ வந்துட்டேன்.
என்னப்பா இது ஒரே குழப்பமா இருக்கு?
கரெக்ட், குழப்பமா தான் இருக்கு, வா போலாம்.
வாங்க சார், வாங்க சார். ஒரே மாதிரி ரெண்டு பேரை மோகன்னு கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு.
கரெக்ட், அதே கன்ஃபியூஷன் தான் இங்கே இருக்கு.
வாங்க, அதுல யார் உங்க பையன் வந்து பாருங்க.
வாங்க.
யோ, என்னய்யா முறைக்கிற நீ? மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டுட்டு என்ன மாமியார் வீட்டுல கொண்டு தள்ளிட்டியா நீ? நீ மனுஷனாயா நீ? யோ, நீ நல்லா இருப்பியா நீ? எனக்கு நாலு குழந்தைங்க, நாலு குழந்தைங்க இரு.
ஆமா, ஏன்பா செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம வீட்டுக்கு வந்தவன் யாரு?
நான் தான் மாமா, நான் தான் மாமா.
Correct correct. அப்ப நீ?
யோ, உனக்கு இட்லி டபாயா சொல்றது உனக்கு? நான் மோகன் இல்ல ரிக்ஷாக்காரன் மூக்கன்னு சொன்னேன், நம்புனியா நீ? ஏய்யா, உன் பைத்தியக்காரன் சொல்லி வேற உயிரை வேற எடுத்துட்ட, உள்ள வேற கொண்டாட்டியா? நல்லா இருக்கியா நீ?
எஜமா, எஜமா, எஜமா.
ஏண்டி கைத கைத, நீ சாப்ப குட்டடி உள்ள வந்துட்டடி பாத்தியா? ஏண்டி கொய்திங்களா கிடி கொண்டுட்டியா?
எஜமா, அவர் ரொம்ப நல்லவருங்க, அவர் ரொம்ப நல்லவருங்க எஜமா. அவரை விட்டுடுங்க எஜமா. அவர் இப்படிதாங்க லபாதுபான்னு கத்துவாரு எஜமா. அவர் கையால் ஆகாது எஜமா. உங்க கால்ல விழுந்து கஞ்சி கேட்கிறேன் எஜமா. அவரை விட்டுடுங்க எஜமா. ஏயா ஒரு இருக்குன்னு
சாமி, இவளை நம்பாதீங்க சாமி, இவ கொலைக்காரி, இவளால தான் உள்ள வந்துட்டேன் தெரியுமா?
நாளை வெளியே விடு.
ஏங்க?